ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நன்னாரி சர்பத்து எப்படி போடுறதுனாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன தேவைன்னா முக்கியமாக வந்து இது பேர் நன்னாரி சர்பத்துங்க. இதில் தான் போட போகிறோம். ரெண்டாவது இது பேர் சப்சா விதைங்க. இது வந்து பாதாம் பிசுன்னு, இதெல்லாம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து லெமனு, அப்புறம் கொஞ்சம் சுகரு, நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ இதுக்கு தேவையான சுகரு. இப்போ என்ன பண்ணிட்டோம், சப்சா விதையை வந்து ஒரு அரை மணி நேரமாக வந்து ரெண்டு ஸ்பூனு போட்டு ஊற வச்சுட்டேங்க. ஊற வைக்கவும் பாருங்க இது மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி பாதாம் பிசினை ரெண்டு ஸ்பூன் போட்டு கொஞ்சோண்டு போட்டால் நிறையா வரும். இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு அந்த வந்துருச்சு. சரி வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். லெமனை கட் பண்ணிக்கலாம். கழுவியாச்சு, ஏற்கனவே கழுவியாச்சு. ஜூஸ் புழிஞ்சுக்குவோம். இதை பாருங்க, இது வந்து வெயில் நேரத்தில் போட்டு குடித்தா நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து கூலிங் வாட்டர் ஊற்றலைங்க, பிள்ளைங்களுக்கு சளி பிடிக்கும். பிள்ளைங்க வச்சுருந்தீங்கன்னா சளி பிடிக்கும். சும்மா அது போட்டு குடிச்சிக்கலாம், உடம்புக்கு நல்லது. அதான் உடம்புக்கு நல்லா தண்ணி சத்து தேவைங்கும் போது டக்குன்னு அதை போட்டு குடிச்சிருங்க. போட்டாச்சா? இப்போ இதில் என்ன பண்ணுறோம் நம்ம, இப்போ இது பெரிய கரண்டிங்க அது, அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூனே ஊற்றிக்கிறேன். இதில் ஜீனி ஒரு ரெண்டு ஸ்பூனு சீனி விட்டுக்கிறோம். நாங்கள் வந்து மூணு கிளாஸ் போட போகிறோம், அதுக்கு வந்து ரெண்டு கரண்டி விட்டுக்கிறோம். இப்போ இதில் வந்து இப்போ தண்ணி ஊற்றுறோம். ஒரு நான் போட போகிறேன். உங்களுக்கு எவ்வளோக்கு தேவையோ அதுக்கு தகுந்தது போட்டுக்கோங்க. கொஞ்சம் உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும். பாதாம் பால் பிசுன்னு வந்து நான் போடுறேன், உடம்பு இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ போட்டாச்சா? இப்போ இதை என்ன பண்ணிக்கிறோம், நல்லா கலக்கிக்கிறோம். ஏன்னா சீனி ஜீனி வந்து கரையணும், அதனால் கலந்துக்கிறோம். ரெண்டு கிளாஸில் இப்போ ஊற்றி வைக்கிறேன். ஊற்றிட்டு இதில் என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஸ்பூனு சப்ஜா விதை போடுறோம்.
இதில் ஒரு ஸ்பூனு பாதாம் பிசின் போடுறோம். இப்போ இதில் மேற்கொண்டு கொஞ்சோண்டு நன்னாரி சர்பத்தை இதில் ஊற்றுறோம். ம் அவ்வளோதான். வீட்டில் போட்ட வீட்டில் போட்ட சர்பத்து ரெடி. இது மாதிரி ஹைஜீனிக்காக நீங்களும் வீட்டிலே போட்டு சாப்பிடுங்க. எப்படி இருக்குது? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சர்பத்து சாப்பிட்லாம்.